சார் வணக்கம் சார்.
வணக்கம் சார்.
நான் சுசீலா அக்ரி கிளினிக் சிலார்லேருந்து வரேங்க சார்.
சரிங்க சார்.
இப்போ இது என்ன ஊருங்க சார்? உங்கள் பேருங்க சார்?
இது அரியலூர் மாவட்டம் செந்திரா ஒன்றியம் கீழமாளிகை பஞ்சாயத்து.
ம். சரிங்க சார். சரிங்க.
என் பேர் கல்யாண சுந்தரம்.
ம். இப்போ நீங்கள் இந்த சம்மங்கி சாகுபடி எவ்வளோ நாளாக சார் பண்ணிட்டு இருக்கீங்க இப்போ?
நான் சம்மங்கி சாகுபடி கொரோனாவுக்கு முன்னாடி 5-6 வருஷம் செஞ்சேங்க.
சரிங்க சார்.
நான் முடிச்சு திரும்ப செஞ்சுக்கிட்டு இருக்கேங்க.
ம். இப்போ குறைஞ்சபட்சமாக எத்தனை வருஷம்?
முன்னாடி ஒரு 7 வருஷம், இப்போ வந்து ஒரு 6 வருஷம் ஆகுதுங்க.
6 வருஷமாக பண்ணிட்டு இருக்கீங்க.
ஆமாங்க.
இப்போ இதில் இப்போ சாகுபடி பண்ணுறது நம்ம ஒரு விவசாயம் பண்ணோம்னா அதில் போதுமான அளவு லாபம் இருக்கும். சம்மங்கிலே அந்த மாதிரி இருந்துட்டு தானே சார் இருக்குது?
முன்னாடி இருந்ததுங்க. அதாவது கொரோனாவுக்கு முன்னாடி இருந்தது.
ம்.
இப்போ வந்தது நோய் வந்து ரொம்ப மோசமாக இருக்குது. இப்போ என்னன்னாக்கா ஒரு பூ கூட எடுக்கிறதுக்கு தேடி தேடி எடுத்துக்கிட்டு இருக்கோம்.
ம். ஆமாம், இதுலேயே பார்த்தோம்னா எல்லா பூவுமே கருகி கருகி தான் இருக்குது அப்படியே.
ஆமாம், ஆமாம். இங்கே பாருங்க எல்லாமே எவ்வளோ இதில் எடுக்க முடியாது.
இப்போ இதில் பார்த்தோம்னா பூ எடுக்கிற வர ஆளுங்களே எந்த பூ எடுக்கிறதுனே தெரியாது.
ஆமாம், இந்த இதில் பாருங்க, இதில் எவ்வளோ மோசமாக இருக்குன்னு பாருங்க.
ம். ஆ.
இதில் எந்த பூ எடுக்கிறதே தெரியல. ஆள் வழியா தடுமாறுறாங்க பூ எடுக்கிறதுக்கு.
இப்போ நீங்கள் இது கேள்விப்பட்ட வரைக்கும் என்னங்க சார் நினச்சிருக்கீங்க? ஒரு நோயாக இருக்குமா அப்படின்னு தானே சார் நினச்சிட்டு இருக்கீங்க?
நோயாக தான் இருக்கும்னு நாங்கள் நினைக்கிறோம்.
ஓகே.
எங்களுக்கு விவசாயிக்கு தெரிஞ்சது அதுதான்.
ஆமாம்.
விவரத்தை சொல்கிறோம்.
ஆ.
அதை வந்து அவங்க வந்து
இப்போ உங்கள் சைடில் நிறைய விவசாயிங்க போட்டிருப்பாங்க, அவங்களுமே என்னங்க சார் சொல்கிறாங்க? இது என்ன ஒரு நோய் போல் இருக்கு, பூ கருகுது.
அவங்களும் இதே தான் சொல்கிறாங்க. ஆமாம், கருகல் கொண்டையிலேயே வந்து பூச்சி உட்காந்து விடுது.
ஓகே. ஆ. ஆ.
பூச்சை வந்து அது கொண்டையில் வரும்பொழுதே கருகி போய் தான் வருது.
Okay okay. இதுக்கு மருந்துலாம் என்ன ஏதாவது ட்ரை பண்ணி பார்த்தீங்களா சார்?
ஆ, மருந்து நான் தான் இப்போ சிலாவில் சொன்னேன் சுசிலா அக்ரிகிட்ட.
Okay okay.
அவங்க வந்து அப்புறம் கொடுத்துருக்காங்க. இப்போ நேற்று தான் 4 நாள் முன்னாடி வாங்கிட்டு வந்து அடிக்க முடியல மழை பெஞ்சதால.
ம். ம்.
அதனால இன்னைக்கு அடிச்சுக்கிட்டு இருக்கோம்.
இந்த பிரச்சனைக்காக இதுக்கு முன்னாடி ஏதாவது மருந்து அடிச்சிருக்கீங்களா?
இதுக்கு முன்னாடி வந்து இந்த இது கேவிகே பண்ணையிலேருந்து கொடுத்தாங்க.
சரிங்க சார்.
அவங்க என்ன சொன்னாங்கன்னா, மீன் அமிலம், இந்த சைபர் மெத்தின் ஏதோ ஒரு மருந்து, அது 2 ml போட்டுக்க, இது போட்டு அடிங்க சரியாக வரும் அப்படின்னு சொன்னாங்க.
ஆ. ம். ஓகே ஓகே. ம். சரிங்க சார். அதான் முயற்சி பண்ணி பார்த்தீங்களா சார்?
அப்போ கையில் என்கிட்ட பணம் காசு இல்லை, கஷ்டமாக இருந்தது. அப்புறம் சரிட்டு நான் அதை சரிட்டு நான் சரி அடிக்கிறேங்கன்னு சொல்லிவிட்டு அடித்தேன்.
ஆ. ம். சரிங்க சார். சரிங்க சார்.
ஆமாங்க.
இப்போ அதுக்கப்புறமேட்டு ஒரு டைம் மருந்து அடிச்சிருக்கீங்க.
ம்.
ஆனால் அடித்தாலும் எவ்வளோ நாள் அடித்தாலுமே ஆனால் ஒரு எத்தனை நாள் வரைக்கும் சார் கண்ட்ரோல் இருக்குது இது அடிச்சிங்கன்னா?
ஒரு வாரம் கூட இல்லை.
ஒரு வாரம் இருக்குது.
முன்னாடி இருந்தது ஒரு 15 நாள் இருந்தது.
ம்.
இது வந்து இப்போ அடிக்கிறோம், பார்த்தா தான் தெரியும் இதுக்கு.
சரிங்க சார். இப்போ இந்த மாதிரி பிரச்சனைகள் நிறையா வந்துகிட்டு இருக்குங்க சார். ஆனால் நம்ம இதை சரி பண்ணுறதுக்காக நம்ம என்ன சொல்கிறோம்னா, இது முதல்ல எதனால் உருவாகுதுன்றதை நான் உங்களுக்கு சொல்லிடுறேன்.
ம். ம்.
இந்த பூ கருகல் வந்து இப்போ எதனால் உருவாகுதுன்னா, இப்போ நாங்கள் பார்த்த வரைக்கும் இந்த பிளாசம் மிச்சோட தாய் அந்த பூச்சி என்ன பண்ணும்னா, கொசுவோட ரொம்ப சின்னதாக இருக்குங்க ஐயா. இது என்ன பண்ணும்னா, இந்த பூவோட உட்பகுதியில், அதாவது இளம் பூவாக இருக்கிறதோட உட்பகுதியில் போயிட்டு முட்டை போட்டுருங்க ஐயா.
சரி.
இது முட்டை போட்டு என்ன ஆகும்னா, 2 நாளைக்கு அப்புறம் வந்துட்டு மேகட்டா மாறுங்க ஐயா. அந்த மேகட் என்ன பண்ணும்னா, குட்டி குட்டியா சின்ன சின்னதாக இருக்கும். நீங்கள் ஒரு பூ உடச்சி பார்த்தாலே உள்ள 4-5 இருக்கும் முட்டை. நான் இப்போ உங்களுக்கு காட்டணும் பாருங்க அந்த மாதிரி. அது என்ன பண்ணும்னா, அது உள்ள உள்ள சாரெல்லாம் குடிச்சிரும். அந்த சாரை குடிச்சிடுறதுனால தான் இந்த பூ இங்கே பாருங்க ஒழுங்கற்ற நிலையில இருக்கும், சுருக்கம் சுருக்கமாக இருக்கும், பூ கருகி இருக்கும். இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் இந்த மேகட்னால தான் உருவாகுது. இந்த மேகட் என்ன பண்ணும்னா, 8லேருந்து 10 நாள் வரைக்கும் இந்த பூக்குள்ளாரே இருக்குங்க ஐயா.
உள்ளே இருந்து அதை எல்லாத்தையும் சாப்பிட்ரும். அதனாலதான் உங்களுக்கு பூ வந்து பெருசா வரதே இல்லை, உள்ளாரே அப்படியே சுருக்கமா இருந்தது பாருங்க, சின்னதாவே இருந்துருது.
ஆமாம்.
இந்த 8 நாளைக்கு அப்புறம் என்ன பண்ணும்னா அந்த மேகட் தாவி கூட்டு பருவ நிலை அடையிறதுக்காக மண்ணில் விழுந்துரும். மண்ணில் விழுந்துட்டு கூட்டு பருவ நிலை அடைஞ்சிட்டு இருக்கும். இது எத்தனை நாள் நடக்கும்னா ஒரு 8ல இருந்து 10 நாள் வரைக்கும் நடக்கும். திரும்ப வந்து கூட்டு பருவ நிலை முடிஞ்சு அது வந்து ஒரு அந்து பூச்சா மாறும். தாய் அந்த பூச்சிலேருந்து வர கொசு இருக்கு பாருங்க, அந்த பெண் கொசு வந்து திரும்பி அந்த பூவிலேயே வந்து முட்டை போட்டுட்டு இருக்குங்க ஐயா. இந்த மாதிரி இந்த இதோட வாழ்க்கை சுழற்சி தொடர்ந்து நடந்துகிட்டு இருக்கிறதுனாலதான் இந்த பூக்கருகள் வந்து நீங்க எவ்வளவு நேரம் மருந்து அடிச்சு அதை கிளியர் பண்ணாலும் திரும்ப திரும்ப மறுபடியும் மறுபடியும் வந்துகிட்டு இருக்கு. இப்ப இந்த நீங்க வந்து மேல மருந்து அடிச்சுட்டு போயிடுவீங்க, அதுதான் கூட்டு பருவ நிலை அடைகிறதுக்காக மண்ணுல இருக்குது. திரும்ப அது அந்த பூச்சா மாதிரி மறுபடியும் மேல வந்துடும்.
சரி, அப்புறம் இது மேலே அடிக்கணும், அப்புறம் கீழே தரையிலையும் அடிக்கணுங்கிறீங்க.
ம் ம்
அப்போ மேலே அடித்தது அங்கே மேலே பூச்சி இருந்தால் மேலே இருக்கிற பூச்சி அடிக்கும்.
ஆமா
ஆனால் புழு வந்து உள்ளே தான் இருக்குது, பூ உள்ள.
ஆமா. நீங்க இப்ப நம்ம ஒரு பூவை திறந்து பார்த்தோம்னா அதுல வந்து அப்படியே கூட்டம் கூட்டமா நிறைய இருக்கு பாத்தீங்களா, புழு சின்ன சின்னதா குட்டி குட்டியா நிறைய இருக்கு.
ஆ, ஆமாம், இருக்கு பார்த்தேன்.
ஆமா, அதை நீங்க மேல அடிக்கும்போது இதெல்லாம் செத்துரும்.
ஆ.
அதுக்கு முன்னாடியே பண்ணிருக்கணும், இந்த மண்ணெல்லாம் ஓரளவுக்கு சுத்தமா வச்சிருந்துருக்கணும். இப்போ இந்த இடத்த என்ன பண்ணணும்னா நீங்க வந்து பில்லெல்லாம் க்ளீன் பண்ணி ஓரளவுக்கு நீட்டா இருந்ததுன்னா இப்ப அப்படியே வெட்டாந்தரில் வந்து உழுவுது, உழுவும்போது வெயில் அடிக்குது, சூடு போட்டு என்ன ஆகும்னா தரை கொஞ்சம் காய்ச்சலா இருந்ததுன்னு வச்சுக்கோங்க, ட்ரையா இருந்ததுன்னா வெயில் படுறதுலேயே செத்துரும்.
ம்.
அப்போ ஒரு பகுதியை கண்ட்ரோல் பண்ணலாம். இன்னொன்று என்ன பண்ணலாம்னா நீங்க இந்த தண்ணி விடுறீங்க பாருங்க, கண்டினியூவா தண்ணி விட்டுட்டே இருப்பீங்க. மழை
வந்ததுன்னா தண்ணி விடக்கூடாதுங்கிறீங்களா?
ஆமா, கொஞ்சம் ட்ரையா வச்சுக்கிறது நல்லது.
தண்ணி விடக்கூடாது, ஸ்ப்ரிங்க்லர் ஸ்ப்ரிங்க்லர் போடக்கூடாது.
இந்த பில்லை வந்து கண்ட்ரோல் பண்ணிக்கலாம். அப்படி இதெல்லாம் பண்றதுக்கு எனக்கு சாத்தியம் இல்லைங்க அப்படின்ற பட்சத்துல என்ன பண்ணலாம்னா நம்ம அந்த எல்லோ ஸ்டிக்குன்னு சொல்லுவோம், அந்த அட்டையை வந்து சார் இப்போ இந்த எல்லோ ஸ்டிக் பேடை வந்துட்டு இந்த மாதிரி கட்டிடணும் சார்.
ம், சரி. சரிங்க.
நீங்கள் தனியாக ஒரு ஸ்டிக்கை நட்டு கட்டினாலும் சரி, இந்த மாதிரி ஸ்ப்ரிங்க்லருக்கு வந்து ஓஸ் போட்டு பைப் போட்டிருப்பீங்க, அந்த மாதிரி பண்ணாலும் சரி, நம்ம வந்து ஒரு 20 அடிக்கு ஒரு அட்டை இந்த மாதிரி கட்டி விட்டோம்னா என்ன ஆகும்னா அந்த தாய் அந்த பூச்சி சொன்னோம்ல, அது வந்து பறந்து வந்து பறந்துகிட்டு இருக்கும்.
ம்.
அதுக்கு வந்து இந்த மஞ்சள் அட்டை வந்துட்டு மஞ்சள் கலர் ரொம்ப பிடிக்கும்னு வச்சுக்கோங்க. அது பறந்து வந்து இதில் உட்காரும்போது நம்ம வந்து ஒரு பெரும்பகுதியை குறைச்சிடலாம். மேக்சிமம் நம்ம மருந்து அடிச்சு மருந்து அடிச்சு ஒரு பகுதியை தான் சாகடிக்க முடியுது. மறுபடியும் மறுபடியும் அந்த பூச்சி உருவாகிட்டே இருக்குது. அந்த அந்து பூச்சி இருக்கிறதுக்காக இந்த அட்ராக்டிவாக இந்த ஒரு அட்டையை கட்டி விட்டுறணும். இப்போ நெக்ஸ்ட் இன்னொரு மெத்தட் சொல்லியிருந்தேன் பாருங்க, அந்த வந்து குருணை போடுறது, அதாவது இந்த பூச்சிக்கொல்லி குருணை இருக்கு, அதை என்ன பண்ணணும்னா மணல்ல கலந்து கலந்து இந்த குத்துல போட்டுறணும்.
சரி சரி.
அதையும் எப்படி போடுறதுன்றதை நான் உங்களுக்கு காட்டி கொடுத்துட்றேன்.
சரி.
இந்த மாதிரி முறைகளை வந்து சார் இப்போ இந்த கோரல்னு சொல்லக்கூடிய இந்த குருணை என்ன பண்ணணும்னா இந்த மாதிரி குத்து குத்து எல்லா குத்துலையும் போட்டுருங்க, வயல் ஃபுல்லாக போட்டு விட்ருங்க. போட்டு விட்டு நீங்கள் தண்ணியை விட்டுட்டீங்கன்னா இதோட விஷத்தன்மை என்னன்னா இந்த செடி ஃபுல்லாக பரவிடும். அப்படி ஸ்ப்ரெட் ஆகும்போது இந்த மேகட்டை பூக்குள்ளார இருக்கு பாருங்க, அந்த மேகட்டை அரெஸ்ட் பண்றதுக்கு இது ஒரு சப்போர்ட்டிவாக இருக்கும். அதுக்காக தான் இப்போ உங்கள் வயலில் போட்டிருக்கோம். இது போடும்போது நல்லாவே ரிசல்ட் இருக்கும். நீங்கள் இதை பார்த்து கூட உங்களுக்கு தெரிஞ்சுக்கலாம். நீங்கள் எல்லாத்துக்குமே அப்ளை பண்ணிடுங்க. அப்ளை பண்ணி விட்டு தண்ணியை விட்டுருங்க சார்.
சரிங்க.
ம்.
அந்த மாரி இந்த வேஸ்ட் தட்டெல்லாம் வருது இல்லைங்கய்யா, இதை நீங்கள் அப்பப்போ ஒடிச்சு எடுத்துடணும். கண்டினியூவாக மருந்தே வந்து ஒரு தீர்வாக இருக்க முடியாது. தொடர்ந்து நீங்கள் மருந்து என்ன வாரத்துக்கு ஒரு நாளாக அடிச்சுக்கிட்டே இருந்தீங்கன்னா பூ கருகல் வந்துக்கிட்டே இருக்கு கண்டினியூவாக.
ஆமாம்.
தொடர்ந்து உங்களுக்குமே தெரியுது இல்லை?
அது இப்போ இந்த நோய் வந்த பிறகு ரொம்ப அதிகம்.
ம்.
எந்த பூ எடுக்கிறதுனே தெரியல விவசாயத்துக்கு.
ஆமாம். இதில் போய் பார்த்தாங்கன்னா எல்லா பூவுமே கருகி இருக்கு. ஏதாவது ஒரு பூ தான் எடுக்க முடியுது.
ம். ஆமாம்.
10ல் ஒரு பூ எடுத்து நம்ம எவ்வளோ ஆள் சம்பளத்துக்கு கூட வராது போல் இருக்கு.
வராதுங்க.
அதனால சொல்கிறேன், இந்த மெத்தட் நீங்கள் பயன்படுத்தும் போது உங்களுக்கு நல்ல ஒரு ரிசல்ட் இருக்கும். நம்ம எப்படி இருக்குன்றதை பார்த்து தெரிஞ்சுப்போங்க ஐயா.
ஆ சரி. ஆ.
ஓகேங்க, நன்றிங்க.